வணக்கம், ஆயிஷா வச்சிருக்கேன். நான் உங்கள் ஆனந்தன். TET for in service teachers 2025 ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிப்பில் ஒரு கூடுதல் தகவல் கிடைச்சிருக்கு. SGT, special teachers, PET and PT assistant working in self finance unit of aided schools, அதன் பிறகு அன்எய்டட் ரெகக்னைஸ் ப்ரைவேட் ஸ்கூல், இந்த ரெண்டு கேட்டகரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஆசிரியர்களும் இந்த இன் சர்வீஸ் டீச்சர்ஸ் எக்ஸாமை எழுதலாம் அப்படின்றது ஒரு பதிவு இருக்குது. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செகண்ட் பேஜ் போய் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷனில் செகண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா, education qualification for paper 1 and paper 2 அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல ரெண்டு கேட்டகரி கொடுக்குறாங்க. மேலே இருக்கிற கேட்டகரி யாருக்கு அப்படின்னா, லாஸ்ட் லைனில் பார்க்கலாம், government and government aided school, அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் செப்டம்பர் 1, 2025க்கு முன்னாடி அப்பாயிண்ட் ஆனவங்க டெட் எக்ஸாம் பாஸ் ஆகலைன்னா எழுதி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் 1, 2025, இந்த வருஷம் தாங்க. 2025 செப்டம்பர் 1க்கு முன்னாடி, ஆன் ஆர் பிஃபோர், அந்த நாளே எடுத்துகிட்டு வராங்க. செப்டம்பர் 1 அன்றைக்கி அப்பாயிண்ட் ஆகியிருந்தால் கூட எழுதணும். ஆன் ஆர் பிஃபோர்னு எடுத்துகிட்டு வந்ததுனால 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க, ஆனால் அவங்க டெட்டு பாஸ் ஆகலைன்னா அவங்களும் தேர்வு எழுதணும். யார் அப்படின்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகளில் யாராவது இந்த மாதிரி இருக்காங்கன்னா எழுதி ஆகணுன்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க. அடுத்து ரெண்டாவது பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், SGT, special teacher, PET and PT assistant working under the self finance unit of aided schools and unaided recognised private schools are eligible to for teachers eligibility exam அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சுயநிதி பள்ளிகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த லிஸ்ட்டு வந்து யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ரெண்டு லிஸ்ட்டாக நமக்கு தெரியணும். Self finance unit of aided school எதெல்லாம் வந்து சுயநிதி வகையில் அரசு உதவி பெறும் பள்ளிகள், சுயநிதி வகையில் அரசு உதவி பெறும் பள்ளிகள். இன்னொன்று அரசு உதவியே இல்லாமல் ரெகக்னைஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், அன்எய்டட், அரசு உதவியே கிடையாது, ஆனால் ரெகக்னைஸ் ஆகிருக்கும். ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன இருக்கும், ரெகக்னைஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பள்ளிகளில் வேலை செய்கிறவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாரு, அனெக்ஸ்ட்ரி ஃபார்மில் சர்வீஸ் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. For the teachers mention 3.1 and 3.2 இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த சர்வீஸ் ஃபார்ம் வந்து ரெண்டு பேருக்கு, அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதன் பிறகு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 6இல் தெரியும், working in government and aided private school. Aided ஸ்கூலை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அரசு உதவி பெறும் பள்ளிகள் தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது. இந்த ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்தவரை ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு யாரெல்லாம் சைன் பண்ணுறாங்க, செக்ரட்டரி, கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இவங்கெல்லாம் சைன் பண்ணணும். டேட் ஆஃப் இனிஷியல் அப்பாயின்மெண்ட் என்னதுன்னு கொடுத்துருக்காங்க. The post during an initial appointment and date of regularisation.
இதெல்லாம் அவங்க ஃபில் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்டோட BO R DO R CEO இவங்கெல்லாம் என்ன பண்ண, சைன் பண்ண இருந்தால் தான் அதை அப்ளை பண்ண முடியும். இப்போது நம்ம ஒரு கூடுதலான தகவல் என்னென்னா, அரசு பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களும் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதன் பிறகு self finance unit of aided ஸ்கூலில் இருக்கிறவங்களும் எழுதலாம், அன்எய்டட் ரெகனைஸ் ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் எழுதலாம். இவங்கெல்லாம் எப்படி எழுதலாம் அப்படின்னா, அந்த ஸ்கூலோட செக்ரட்டரி, கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல் இவங்கக்கிட்ட அவங்க சைன் வாங்கியிருக்கணும். யாரெல்லாம் அந்த சுயநிதி பள்ளிகள், நீங்கள் இப்போ கேள்வி சில பேரெல்லாம் சொல்லக்கூடாது. உங்கள் ஊரில் தேடி பாருங்கள், கூகுளில் தேடி பாருங்கள், எதெல்லாம் self finance unit of aided ஸ்கூல்னு பாருங்கள், ரெகக்னைஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள். நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் கேட்டு பாருங்கள், யாரெல்லாம் செல்ஃப் ஃபைனான்ஸ் எய்டட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, யாரெல்லாம் ரெகக்னைஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, அதாவது அரசில் பதிவு செய்யப்பட்ட தனியார் பள்ளிகள். இதில் ஒரு அடுத்த கேள்வி என்னென்னா, சார் என்ன சார் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும்னா, தனியார் பள்ளிகள் வேலை செய்வர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அப்போ பள்ளிகளில் வேலை செய்வதற்கு என்ன ஆகிறது? எந்த ஒரு தனியார் பள்ளியிலும் நான் வேலை செய்யலை, நான் இப்போ தான் பிஎடை முடிச்சிட்டேன், ரிசல்ட் வந்துடுச்சு, டீட்டெயில் முடிச்ச ரிசல்ட் வந்திருக்கு, நான் பள்ளியில் வேலை செய்யலை, ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்யலை சார், ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்யலை, ஆனால் நான் இந்த தேர்வுக்கு எலிஜிபிளா அப்படின்றது இனி வரும் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இது ஒரு கூடுதலான தகவல். தொடர்ந்து ஆயிஷாவில் இணைந்திருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க, யாருக்காவது பயனுள்ள வகையில் இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த கேள்விக்கு என்ன பதில் தேடி பார்க்கலாம். ப்ரைவேட் ஸ்கூல்லே இல்லாதவங்க இந்த எக்ஸாம் எழுத முடியுமா இல்லைன்றது தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போடுங்க. இருந்தாலும் அடுத்த பதிவு நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ரெண்டு விஷயம் தெளிவாக புரியுது. Self finance unit of aided ஸ்கூலில் இருக்கிறவங்களும் கரஸ்பாண்டன்ட் செக்ரட்டரி கிட்ட சைன் வாங்கி எழுதலாம். அன்எய்டட் ரெகனைஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறவங்களும் எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.